கம்மிங் வீடியோக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரர் அவங்க பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே சிவனாண்டிக்கு ஒரே கோவம் வந்துடுது. இந்த பொம்பளை எப்படியாவது அசிங்கப்படுத்தியே தீரணும், வர வர ரொம்ப ஓவராக தான் போய்கிட்டு இருக்கான். அந்த கலசத்தை எடுத்து உன் பொண்ணு கையால் நீ வந்துட்டு பூஜை பண்ணி இங்கே கொடுக்க போறியா, அவளோட வாழ்க்கையே கொஞ்சம் நேரத்தில் வந்துட்டு நாசமாக போகுது, என்ன பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி ஒரு திக்க பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த திக்க வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கலசத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க ரேவதி அவங்கள கூப்பிட்டு, நீ தான் இந்த கலசத்துக்கு பூஜை பண்ணி கொடுக்கணும், உன்னோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு பூஜை பண்ணி உன்னுடைய கையாலே நான் வந்துட்டு கோவிலில் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அதை கேட்டது ரேவதி சந்தோஷப்படுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அடுத்து பூஜை ரூமில் வச்சு ரேவதி தான் வந்துட்டு பூஜை பண்ணுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வழக்கம் போல் யாருக்கு தெரியாமல் நம்ம சந்திரா திருட்டுக்கிட்டும் சிவனாண்டி வந்துட்டு தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா வந்துட்டு எப்படியாவது அந்த டிரைவரை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சி விட்ருவான்னு பார்த்தா என் பேச்சே கேட்கலங்க. வீட்டில் வந்து வந்துட்டு அவன் அக்காவோட மனசை எப்படியோ மாற்றி கொஞ்ச நாள் டைம் கேட்டிருக்கான் அப்படின்னு சொல்ல, அது வரைக்கும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது, இல்லாட்டின்னு வச்சுக்கோ எல்லா பழியும் நம்ம மேலே திருப்பி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்மளோட திருட்டுத்தனத்தை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க அவனை பார்த்தா கொஞ்சம் விவரமான ஆளாக தான் தெரியுது, அதனால தான் அவனை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சு விட்டுறணும்னு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் நான் பேசிட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்த ரேவதி கொஞ்சம் கூட பிடி கொடுக்காம பேசிகிட்டு இருக்கா. அவனை வல்லவன் வல்லவர்னு எப்போ பார்த்தாலும் புகழ்ந்துட்டே இருக்கா அப்படின்னு சொல்ல, இந்த தடவை சாமுண்டீஸ்வரி வாயாலே அவனை வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எப்படிங்க அப்படின்னதும் இந்த அடி அவனுக்கும் உண்டு அந்த சாமுண்டீஸ்வரிக்கு சேர்த்து விழ போகுது. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். அந்த கலசத்தை வந்துட்டு வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கல்ல, அந்த கலசத்தை யாருக்கு தெரியாமல் எடுத்து நீ ஒளிச்சு வச்சிரு. அப்போது சாமுண்டீஸ்வரி ஊர் முன்னாடி அசிங்கப்படணுமேன்ற ஒரு பதட்டம் அவளுக்குள்ளே உண்டாகும்.
இந்த வாய்ப்பை நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கோ அக்கா, இதை வந்துட்டு பண்ணது டிரைவர் தான், அவனை நம்பாதன்னு சொல்லி சொன்னேன்லக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பழியும் அவன் மேலே தூக்கி போட்டுரு. அப்புறம் என்ன, ஆட்டோமேட்டிக்காக ஊர் முன்னாடி அந்த சாமுண்டீஸ்வரி அசிங்கப்படுவா, அந்த டிரைவரை வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவா, நம்ம திட்டம் வந்துட்டு சூப்பராக நடந்துரும் அப்படின்னு சொல்ல, ஆ நல்ல திட்டமாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே யாருக்கும் தெரியாமல் அந்த கலசத்தை சந்திரா போய் ஒளிச்சு வச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாருமே கிளம்பி வந்து ரெடியாக இருக்காங்க. ரேவதி கையால் தான் அந்த இது அந்த கலசத்தை கோவிலில் கொடுக்கணும் பூஜை பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்துட்டு கலசத்தை எடுக்க சொல்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா கலசத்தை காணும். அதை பார்த்ததும் வீட்டில் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி அவங்கக்கிட்ட சொன்னதுமே சாமுண்டீஸ்வரி அது எப்படி வீட்டுக்குள்ளே இருந்த கலசம் காணாம போகும், இந்த சாமுண்டீஸ்வரி வீட்டுக்குள்ளேயே வந்து திருடுற அளவுக்கு யாருக்கு தைரியம் இருக்குது, யார் அதை எடுத்து வச்சா அப்படின்னு சொல்ல, அக்கா நீ இருக்கிற வீட்டில் யாராவது வர முடியுமாக்கா, நான் தான் சொல்கிறேன்லக்கா ஆரம்பத்துல இருந்தே இந்த டிரைவர் வந்துட்டு சரி கிடையாது சரி கிடையாதுன்னு, அவன் இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்தே எல்லாமே தப்பாதான்க்கா நடக்கு, நான் சொல்கிறத நீ வந்துட்டு கேட்கவே மாட்ற, போன தடவையே வந்துட்டு மண்டபத்துலேருந்தே இவனை வெளியில் அமுச்சு விட்டுருந்தேன்னு வச்சுக்கோ, இந்நேரம் நம்ம வீட்டில் எல்லாமே நல்லதாக நடந்திருக்கும், அவன் தான் நம்ம அம்மா பேர் சொல்லி அப்படி இப்படின்னு உன்னை ஏதோ எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி இப்போ பாருங்க இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கான். அவனோட எண்ணமே இந்த வீடு நல்லா இருக்கக்கூடாது, நம்ம ரேவதி கல்யாணம் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்னு தான்க்கா, அதனால தான்க்கா ரேவதி கையால் பூஜை பண்ணுனா அந்த கலசத்தை எடுத்து இவன் தான்க்கா மறைச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் கார்த்திக்கே இது பெரிய ஷாக்கு. கார்த்தி வந்துட்டு அப்படியே சாமுண்டீஸ்வரி அவங்கள பார்க்குறாங்க. சாமுண்டீஸ்வரி முறைச்சிக்கிட்டே கார்த்தியை பார்க்க, மேடம் நான் இதெல்லாம் பண்ணவே இல்லை, நான் எதுக்கு தேவையில்லாமல் கலசத்தை எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கணும், நான் வந்துட்டு பண்ணலை அப்படின்றாங்க. சும்மா நடிக்காத, நீ தான் பண்ணியிருப்ப, எனக்கு நல்லா தெரியும், உன் மேலே தான் முழு டவுட்டுமே இருக்குது, நீ வந்துட்டு மாப்பிள்ளையை அடித்து மயக்க போட வச்சவன் தானே நீ, நீ தான் இதை பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல வந்ததுக்கு ரேவதி சொல்கிறாங்க, ஐயோ போது கொஞ்சம் நிறுத்துங்க, இப்போ கலசம் எங்கே போகணும் தான் பார்க்கணுமே தவிர யார் எடுத்தா யார் இதை பண்ணியிருக்காங்கன்னு யார் மேலேயும் சந்தேகப்படுறதுக்கு இப்போ டைம் கிடையாது. இங்கே பாரு, இவங்க சொன்ன மாதிரி நான் உன் மேலே சந்தேகப்பட்டெல்லாம் ஒன்றும் சொல்லவே இல்லை, ஆனால் இந்த கலசம் தான் அம்மாவோட மரியாதை, அதை எப்படியாவது நம்ம கோவிலில் கொண்டு போய் சேர்க்கணும், இப்போ உன் கையில் தான் இருக்குது, நீ தான் எப்படியாவது அந்த கலசத்தை அதை வந்துட்டு கண்டுபிடிச்சி கொடுக்கணும், எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, நீ வந்துட்டு எப்படியாவது கண்டுபிடி அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ஷாக்காகி போய் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரியும் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கலசம் வந்துட்டு என் முன்னாடி வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் இருக்காங்க. சந்திரா வந்துட்டு அது எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளத்தனமாக சிரிக்க அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.